சுத்தமான இலவம் பஞ்சு, அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம இலவம் பஞ்சு மெத்த தலகணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தோம்னாங்க ஆறரை டு ஏழு திக்னஸ் ஹைட் இருக்குங்க. டபுள் லேயர் பேக்கிங்ல இருக்குங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில வந்துருங்க. இது மட்டும் இல்லாம நீங்க என்ன உயரம் கேட்டீங்கனாலும் அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருவோங்க.
இப்போ இதே இலவம் பஞ்சை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்ட பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட பண்ணுறதுக்கும் என்னங்க சார் டிஃப்ரெண்ட் இருக்குது?
அதாவது வெளி மார்க்கெட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டொமஸ்டிக் காட்டன் கிளாத் வந்து தயார் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வந்து அந்த கிளாத்ல அந்த பேரு கீரு எதுவுமே இருக்காது, சும்மா மொத்தத்துக்கு ஒரு கிளாத்னு கொடுத்துருவாங்க. நம்மளது வந்து பார்த்தோம்னா கம்பெனிங்க. கம்பெனிங்கிறதுனால பார்த்தோம்னா கெமிக்கல் கண்டென்ட் இல்லாத துணியை பயன்படுத்துறோம். இந்த துணி வந்து பார்த்தோம்னா மீட்டர் வந்து நானூறு ரூபாய்க்கு மேல இருக்கு. டொமஸ்டிக் காட்டன்ல வந்து அறுபது டு எண்பது ரூபா தான் இருக்கும். அதனால வெளி மார்க்கெட்ல அந்த துணியை போட்டு உங்களை எல்லாம் கன்ஃபியூஷன் பண்ணி ஏமாத்திடுவாங்க. நாம வந்து பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்ல மட்டும்தான் தயார் பண்ணி கொடுப்போம். குவாலிட்டியா கொடுப்போம். திக்னஸ் அதிகமா இருக்கும். மெத்தையோட திக்னஸ் பாருங்க, நாங்க எப்படி பஞ்சு போடுறோங்கிறத பாருங்க. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இல்லாம பெஸ்டா பண்ணி கொடுப்போம். நாங்க கொடுக்கக்கூடிய எல்லா மெத்தைகளுக்குமே கவர் விரிப்பு ஃப்ரீங்க. டெலிவரி தமிழ்நாடு ஃப்ரீங்க.
வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் Mohan Raj. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா S K V natural பெட்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கம்பெனியில் ஆர்கானிக்கான முறையில் இலவம் பஞ்சு மெத்தையும் தலகணையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, கேஷ் ஆன் டெலிவரிலாம் அவைலபிள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஏ டு செட் எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம கம்பெனி எங்கே லொக்கேட் இருக்குன்னு நம்ம வியூவர்ஸ் கொஞ்சம் சொல்லிவிடுங்க சார்.
சார் நம்ம கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கா மைலம்பாடி கிராமம் ரங்கநகருங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க.
சார் எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
சார் நாம வந்து பார்த்தோம்னா முப்பது வருஷமா இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தோம்னா எல்லா பக்கமும் நீங்க பார்த்துருக்கிறது கடை தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து கம்பெனிங்க. துணியிலிருந்து பஞ்சிலிருந்து ப்ராசஸிங் எல்லாமே நாங்களே தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது பாம்பே டையிங் ஆஸ்பியர் காட்டன் கிளாத்து, சுத்தமான இலவம் பஞ்சு, அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம இலவம் பஞ்சு மெத்த தலகணி தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், இப்போ இதே இலவம் பஞ்சை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்ட பண்ணுறதுக்கும் நம்மக்கிட்ட பண்ணுறதுக்கும் என்னங்க சார் டிஃப்ரெண்ட் இருக்குது?
நம்மளது வந்து பார்த்தோம்னா கம்பெனிங்க. கம்பெனிங்கிறதுனால பார்த்தோம்னா கிளாத் வந்து கெமிக்கல் கண்டென்ட் இல்லாத கிளாத்தை நம்ம கொடுப்போங்க. அதாவது வெளி மார்க்கெட்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டொமஸ்டிக் காட்டன் கிளாத் வந்து தயார் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வந்து அந்த கிளாத்ல அந்த பேரு கீரு எதுவுமே இருக்காது, சும்மா மொத்தத்துக்கு ஒரு கிளாத்துன்னு கொடுத்துருவாங்க. இலவம் பஞ்சு மெத்த பஞ்சு எப்படி முக்கியமோ அதே மாதிரி துணி வந்து முக்கியமா இருக்கணும். கெமிக்கல் கண்டென்ட் இல்லாத துணியை பயன்படுத்துறோம். இந்த துணி வந்து பார்த்தோம்னா மீட்டர் வந்து நானூறு ரூபாய்க்கு மேல இருக்கு. டொமஸ்டிக் காட்டன்ல வந்து அறுபது டு எண்பது ரூபா தான் இருக்கும். அதனால வெளி மார்க்கெட்ல அந்த துணியை போட்டு உங்களை எல்லாம் கன்ஃபியூஷன் பண்ணி ஏமாத்திடுவாங்க.
பர்சனலாக ஒரு சைஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி.
நீங்க என்ன சைஸ் சொன்னீங்கனாலும் பண்ணி கொடுத்துருவோம். ஆறு ஆறு டு ஏழு இன்ச்சு எங்களுக்கு ஸ்டாண்டர்ட் அளவு.
ஓகே சார், இப்போது உங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
வாங்க ஒவ்வொன்று ரேட்டு அது கூட என்னென்ன வருங்கிறத நம்ம சொல்லிடுவோம். இது சிங்கிள் கட் பெட்டுங்க. மூணுக்கு ஆறைகள் வருங்க. ஒரு பெட்டு ஒரு தலகாணி கவர் விரிப்போட வந்துருங்க. கலர் ஆப்ஷன் நிறைய இருக்கு. நீங்க கேட்கக்கூடிய கலர்ல கொடுத்துருவோம். ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஷ் ஆன் டெலிவரியில பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா டபுள் காட்டுங்க. இது வந்து ரெகுலர் அளவாக நிறைய கஸ்டமர் கேட்கறது. கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கிற கலர் எல்லாமே பாம்பே டையிங் ஆஸ்பியர் காட்டன் கிளாத் தான் வருங்க. குவாலிட்டி காம்ப்ரமைஸ் இருக்காது. படுத்தா படுத்த உடனே தூக்க வருங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு பெட்டு ரெண்டு தலகாணி கவரு விரிப்பு பில்லோ கவரோட வந்துருங்க. இந்த மாடல் பார்த்தோம்னாங்க குவீன் சைஸுங்க. அஞ்சுக்கு ஆறைகள் ஆறரை ஆறு மூணு ஒரே ரேட்டு தாங்க. பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் வருங்க. ஒரு பெட்டு மூணு தலகாணி கவரு விரிப்பு பில்லோ கவருங்க. கலர் ஆப்ஷன் ஒண்ணுதான் இருக்குதுன்னு பார்க்கணும்னா நீங்க என்ன கலர் கேட்கறீங்களோ அந்த கலர் பூராமே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவோம். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதுல தயார் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தோம்னா கிங் சைஸுங்க. ஒரு பெட்டு நாலு தலகாணி bed cover pillow cover bed spread. உங்களுக்கு bed cover pillow cover bed ஸ்ப்ரெட்டும் காமிக்கிறேன் பாருங்க. பியூர் காட்டன் கிளாத்தா இருக்குங்க. இந்த பெட்டு கூட வர பூராமே காம்ப்ளிமெண்டா வருங்க. இது எல்லாமே சேர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாங்க. இது வந்து பார்த்தோம்னாங்க ஆறரை டு ஏழு திக்னஸ் ஹைட் இருக்குங்க. டபுள் லேயர் பேக்கிங்ல இருக்குங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில வந்துருங்க. இது மட்டும் இல்லாம நீங்க என்ன உயரம் கேட்டீங்கனாலும் அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதாங்க மெத்தைக்கு கொடுக்கக்கூடிய கவர் விரிப்பு. நீங்க வந்து பார்த்தோம்னா பியூர் காட்டன் கிளாத்தில் இருக்கும். கவரு விரிப்பு பில்லோ கவர் மூணு ஒரே மாதிரி தான் வருங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் கிளாத்துங்க. நாங்க கொடுக்கக்கூடிய எல்லா மெத்தைகளுக்குமே கவர் விரிப்பு ஃப்ரீங்க. டெலிவரி தமிழ்நாடு ஃப்ரீங்க. அதே மாதிரி நாங்க கொடுக்கக்கூடிய துணிகள் அனைத்துமே பார்த்தோம்னா சைட்ல பார்த்தோம்னா இந்த பாம்பே டைங் சீலோட வந்துருங்க. சீல் இல்லாம நாம தரமாட்டோம். ஒரிஜினாலிட்டி மட்டும்தான் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு தலகாணி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இது வந்து ஒரு கிலோ தலகாணி நானூறுங்க. முக்கால் கிலோ முந்நூறு ரூபாய், அரை கிலோ இருநூறு ரூபாய்க்கு இருக்கு. ஹோல்சேல்ல நாம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சுத்தமான இலவ மஞ்சுங்க. உங்களுக்கு மெத்த தலகாணி வேண்டுமென்றால் இந்த வீடியோல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில வாங்கிக்கலாங்க. நன்றிங்க.